இதுக்கு பேர் தாங்க அவன் பொருளையே எடுத்து அவனையே போடுறது அப்படின்னு சொல்றது. என்னடா இது, நம்ம தலைவர் எப்படி பார்த்தாலும் எல்லாத்துல இருந்தும் வேற மாதிரி டீல் பண்றாரு அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஒவ்வொரு செய்தியுமே ஒவ்வொரு செய்தியுமே ஆனால் தரமாக இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பத்திரிகையாளர்கள் முன்ன பின்ன அப்படி தான் இருக்காங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். குறிப்பாக வந்து திமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே, பொதுமக்களுக்கும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தெரிஞ்ச ஒரு பொதுவான ஒரு விஷயம். பட் ஆனால் அவங்கள இப்படி வந்து அதை சுட்டி காட்டுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த ப்ரெஸ் மீட்லாம் பார்க்கும்போது இந்த சீமான் விசஸ் ரிப்போர்ட்டர்ஸ் இவங்களுடைய இந்த ப்ரெஸ் மீட்லாம் பார்க்கும்போது இந்த வெட்டு கத்தி கோடாரி இது மட்டும்தான் இருக்காது, அந்த அளவுக்கு வந்து கொடூரமாக இருக்கும் அந்த ப்ரெஸ் மீட்டு. அந்த பத்திரிகையாளர் ஒன்று கேட்பாங்க, சீமான் ஒன்று சொல்லுவாப்புல, அப்படி இருக்கும் ஒரு ப்ரெஸ் மீட்டு. எப்படி கேள்வி கேட்கணும்னு தெரியாது, எப்படி பதில் சொல்லணும்னு தெரியாது, அதை எப்படி நாகரிகமாக பேசணுன்றது சுத்தமாக தெரியாது. அதே போல தான் இப்போ வந்து அண்ணாமலை அவர்களுக்கும், அண்ணாமலை அவர்கள் இந்த பத்திரிகையாளரை எப்படி டீல் பண்ணுறாரு, எப்படி பேசுகிறாரு, என்ன மனுஷன் அவர், யார் யார் இவர் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்டை பார்க்கும்போது வந்து நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், எப்படி அவங்களாம் தலைவராக இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டை பார்க்கும்போது யாருப்பா அவர் தலைவர் வேற ரகம் போல அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது அவருடைய ப்ரெஸ் மீட்டு. என்னடான்னு பார்க்கும்போது சேலத்தில் இந்த ஏற்காட்டில் நடந்த பேருந்து விபத்து, அதை முதலமைச்சரே கூட வந்து பார்க்கல, ஒரு இரங்கலை மட்டும்தான் தெரிவித்தார். நிவாரணமும் வந்து பெருசாக எதுவும் அறிவிக்கல. கேட்டால் வந்து தேர்தல் விதிமுறைகள் இருக்குது, அதெல்லாம் வந்து பண்ண முடியாதுப்பா, தேர்தல் ஆணையிட்ட வந்து இப்போ அனுமதி வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஏதோ கதை கதையாக சொல்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தெரிஞ்ச கதை தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் யார் ஆளுங்கட்சி யார் எதிர்கட்சினே தெரியலைங்க. எதிர்கட்சி தாங்க வந்து ஆளுங்கட்சி வேலைகள்லாம் சேர்த்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். களத்திலேயே இறங்கியிருக்காரு எடப்பாடியார் அவர்கள். இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவங்கள மருத்துவமனையிலேயே போய் பார்க்குறாரு, நலம் விசாரிக்கிறாரு. ஸோ அப்போ பத்திரிகையாளர் மீட்டிங் நடக்குது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இவர் பண்ண சம்பவம் அப்படின்றது வேற லெவல் அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்போ பத்திரிகையாளர் கேட்ட ஒரு கேள்வி, எப்பவுமே வந்து எடப்பாடியார் அவர்களுடைய இந்த வெளிநாட்டு பயணம் சுற்றுப்பயணம்லாம் வந்து ரொம்ப வெளிப்படையாக இருக்கும், இந்த முறை ஏன் ரகசியமாக இருந்து ஒரு ஐந்து நாள் ஒரு ரகசிய பயணம் போனதாக கூறப்படுது, என்னங்க இதை பற்றி அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்க, அதுக்கு அவர் பண்ண சம்பவம் அப்படின்றது வேற மாதிரி. என்னங்க துபாய் போகிறவங்கள கேட்க மாட்டீங்க, லண்டன் போகிறவங்கள கேட்க மாட்டீங்க, ஸ்பெயின் போகிறவங்கள கேட்க மாட்டீங்க, யூஎஸ் போகிறவங்கள கேட்க மாட்டீங்க, நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கேரளாவுக்கு போயிட்டா அது உங்களுக்கு பொறுக்காதா? அதுவும் எதுக்காக? ஆயுர்வேத சிகிச்சைக்காக போனேங்க. என்னுடைய பாதத்தில் வந்து பிரச்சனை, ரொம்ப நாள் நிற்கிறதுனால வந்து அந்த பாதத்தில் உடைய குதிங்கால்லாம் வந்து இறுகி போச்சு, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு போனேங்க. இதில் போய் என்னங்க இருக்குது ரகசிய பயணம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அதுவும் போக இன்னொரு வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறாரு, எனக்கு இந்த விளம்பரம்லாம் பிடிக்காதுங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு சொல்லிவிட்டா போக முடியும் அப்படின்னு சொல்லி போடுறாரு.
ஒரே அடியாக போடுறாரு. திமுக மாதிரி நான் இல்லைங்க, எனக்கு எதுக்குங்க பப்ளிசிட்டி அப்படின்னு ஒரு பெரிய போடா போட்டார். அதன் பிறகு என்னங்க இது, இதுமாரி திமுக மாதிரி நாங்கள் என்ன பப்ளிசிட்டியாக பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் தான் போட்டா. அடுத்த ஒரு ஸ்டெப் என்ன அப்படின்னா, பத்திரிகையாளரை எப்படி அட்டாக் பண்ணணுமோ அப்படி சிரிச்சுக்கிட்டே வந்து சம்பவத்தை பண்ணி விட்டாரு. பத்திரிகைக்காரங்க நீங்கள் தாங்க அவர் நடந்தா போட்டா போடுறீங்க, வெளிநாடு போனா போட்டா போடுறீங்க, விளாண்டா போட்டா போடுறீங்க, ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த ஒரு அவலங்களையும் நீங்கள் வந்து மக்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க. எந்த மீடியாவும் சொல்றதில்ல, எந்த பேப்பரும் சொல்றதில்ல. ஆனால் திமுகவை பற்றி புகழ்ந்து தான் பேசிட்டு இருக்கீங்களே ஒழிய மக்களுடைய அவலங்களை நீங்கள் பேசுறது இல்லை. ஏன், என்ன காரணம்? திமுகனா பயம், மீடியாவுக்கு பயம், அதனால தான் நீங்கள் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு மீடியாவிலேயே வந்து சொல்கிறாருங்க. அதுவும் போக இன்னொரு விஷயம், நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது, அதிமுகவில் ஆட்சியில் இருக்கும்போது எங்களை விமர்சனம் பண்ணீங்க, எங்களுடைய ஆட்சியில் எந்த தவறு நடந்திருந்தாலும் அதை சுட்டி காட்டினீங்க. ஸோ அதை நாங்கள் சரி செஞ்சோம். ஆனால் இப்போ அந்த மீடியா திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு தப்பை நீங்கள் சுட்டி காக்குறீங்களா, எதையாவது சொல்லி காமிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க பொருள் எடுத்து மீடியாவையே போட்டிருக்காருங்க. என்ன பதில் சொல்லுவாங்க இதுக்கு மீடியா? மீடியா விதி பிடுங்கி நின்னாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் இது வேற மாதிரி இருக்கே, ஒரு பெரிய சண்டை வரல, ஒரு வாக்குவாதம் வரல, என்னப்பா இவர் இப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரி யாரும் நினைக்கல. ஆனால் சிரிச்சுக்கிட்டே பத்திரிக்கைக்காரங்க என்ன பண்றாங்க அப்படின்றத பளிச்சுன்னு சொல்லிவிட்டாரு எடப்பாடியார் அவர்கள். என்னப்பா இது அப்படின்ற மாதிரி தான் பத்திரிகையாளருடைய சந்திப்பே நேற்று இருந்தது. இனிமேட்டு வந்து இவரை கொஞ்சம் பார்த்து தான்ப்பா டீல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஆல்ரெடி உஷாராயிருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் எடப்பாடியார் அவர்கள் டீல் பண்ணுற அந்த விதம் தாங்க எல்லா மனசுலேயும் வந்து பதிஞ்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு தலைவராக யார் யார் ஒரு புதுசாக இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் வந்து திரும்பி பார்க்க வைக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இதோட முடிச்சுக்கிறேன். எப்போ பண்ணுறது கிளம்புறது நான் சதீஷ். பா.